பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி எப்போதும் நாட்டின் பாதுகாப்பிற்கே முதலிடம் அளிப்பதாக பிரதமர் narendramodi கூறியுள்ளார். புதுதில்லியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள தில்லி பாஜக அலுவலகத்தை அவர் திறந்து வைத்து உரையாற்றினார். வளர்ச்சி மற்றும் மரபு என்ற தாரக மந்திரத்தின் மூலம் இந்தியா வேகமாக முன்னேறி வருவதாக குறிப்பிட்ட பிரதமர், நல்லாட்சிக்கு புதிய அடையாளத்தை தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு ஏற்படுத்தி இருப்பதாகவும் தெரிவித்தார். பல ஊழல்களிலிருந்து நாட்டை காப்பாற்றியிருப்பதாகவும் பாமர மக்களின் சேமிப்பை அதிகரிக்க தமது அரசு தீவிர நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய மத்திய அமைச்சரும் பாஜக தேசிய தலைவருமான ஜே பி நட்டா, நாட்டு மக்களின் நலனுக்காக தமது வாழ்க்கையையே அர்ப்பணித்தவர் பிரதமர் narendramodi என்று புகழாரம் சூட்டினார். இந்நிகழ்ச்சியில் பாஜக நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ஐரோப்பிய வர்த்தக சங்கத்துடனான தடையில்லா ஒப்பந்தம் அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வருவதாக மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் கூறியுள்ளார். நொய்டாவில் நடைபெற்ற வர்த்தக கண்காட்சியில் உரையாற்றிய அவர், அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியம், New Zealand, Oman, Peru, Chile உள்ளிட்ட நாடுகளுடன் தடையற்ற வர்த்தகம் குறித்து பேச்சுவார்த்தை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறினார். இந்தியாவுடனான தடையற்ற வர்த்தகத்திற்கு கத்தார் மற்றும் பஹ்ரைன் நாடுகள் விருப்பம் தெரிவித்திருப்பதாகவும் குறிப்பிட்டார். கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு உலகின் நான்காவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக இருந்த இந்தியா அடுத்த இரண்டு ஆண்டுகளில் ஐந்து டிரில்லியன் டாலர் கொண்ட மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக உருமாறும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்தார். ஜிஎஸ்டி சீர்திருத்தம் குறித்து கருத்து தெரிவித்த அமைச்சர் பியூஷ் கோயல், சுதந்திரத்திற்கு பிறகு இந்தியாவில் மேற்கொள்ளப்பட்ட மாபெரும் சீர்திருத்தம் இது என்றும் இந்த சீர்திருத்தத்தின் பலன் பல தசாப்தங்களுக்கு தொடரும் என்றார். அடுத்த சில ஆண்டுகளில் மின்னணு பாகங்கள் உற்பத்தி மின்னணு வேலைவாய்ப்பாக மாறும் என்று மத்திய மின்னணுவியல் துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவினில் மின்னணு பாகங்கள் உற்பத்தி சூழல் நாடு முழுவதும் விரிவாக்கம் செய்யப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். இந்த துறையை பொறுத்தவரை ஒவ்வொரு வாரமும் புதிய மின்னணு பாக விநியோகஸ்தர்கள், சிறு குறு நடுத்தர நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டுள்ளார். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் குறித்து ஆய்வு மேற்கொள்வதற்காக பாஜகவின் சார்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹேமமாலினி தலைமையிலான எட்டு பேர் கொண்ட குழுவை அமைத்து அக்கட்சியின் தலைவர் ஜே பி நட்டா உத்தரவிட்டுள்ளார். இக்குழுவில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனுராக் சிங் தாக்கூர், ரேகா சர்மா, ஸ்ரீகாந்த் ஷிண்டே, விராஜ்லால் உள்ளிட்டோர் இடம்பெற்றுள்ளனர். தேசிய ஜனநாயக கூட்டணி எம்பிக்களை கொண்ட இந்த குழு கரூருக்கு நேரில் சென்று கூட்ட நெரிசல் ஏற்பட்ட அதற்கான காரணம் குறித்து ஆராய்வதோடு பாதிக்கப்பட்ட நபர்களையும் நேரில் சந்தித்து துயர சம்பவம் குறித்து கேட்டறிந்து அறிக்கையில் தாக்கல் செய்ய உள்ளனர். கரூரில் நடைபெற்ற தவெக தலைவர் விஜய் பங்கேற்ற பரப்புரை கூட்டத்தில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த நிலையில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை நேரில் சந்தித்து மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனும் இணையமைச்சர் எல் முருகனும் ஆறுதல் தெரிவித்தனர். நேற்று முன்தினம் கரூர் வேலுச்சாமிபுரத்தில் தவெக தலைவர் விஜய் பரப்புரையில் ஈடுபட்டார். அப்போது ஏற்பட்ட கூட்ட நெரிசல் காரணமாக இதுவரை நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தனர். மேலும் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்து கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவிக்க மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், மத்திய இணையமைச்சர் எல் முருகன் ஆகியோர் இன்று கரூர் வேலுச்சாமிபுரம் பகுதிக்கு வருகை புரிந்தனர். அவர்களோடு பாஜக தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன் உள்ளிட்டோர் வருகை தந்தனர். கரூர் மாவட்ட அதிகாரிகள் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன், மத்திய இணையமைச்சர் எல் முருகன் ஆகியோரிடம் சம்பவம் குறித்து விளக்கி கூறினர்.
இதனைத் தொடர்ந்து கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன், பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு பிரதமரின் நிவாரண நிதி மூலம் அறிவிக்கப்பட்ட உதவித்தொகை அவர்களது வங்கிக் கணக்கில் செலுத்துவதற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறினார். பிரதமர் நேரில் வர இயலாத காரணத்தால் தாங்கள் இருவரும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை நேரில் சந்தித்திருப்பதாகவும் நிர்மலா சீதாராமன் கூறினார். சோகமும் துயரமும் சூழ்ந்திருக்கும் இவ்வேளையில் பொறுப்பற்ற முறையில் விஷமத்தனமான செய்திகளை தவிர்க்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வேண்டுகோள் விடுத்துள்ளார். கரூர் சம்பவம் தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள காணொலி உரையில், இந்த கொடுந்துயர சம்பவத்தில் நாற்பத்தோரு உயிர்களை இழந்துள்ள சூழலில் ஒரு நபர் விசாரணை ஆணையத்தின் அறிக்கையின் அடிப்படையில் அரசின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் இருக்கும் என்று உறுதியளிப்பதாக தெரிவித்தார். அரசியல் கட்சிகள், பொது அமைப்புகள் போன்றவை இதுபோன்ற நிகழ்ச்சிகளை நடத்தும் போது இனிவரும் காலங்களில் எத்தகைய பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான விதிமுறைகளை வகுக்க வேண்டியது கட்டாயமாக இருப்பதாக அவர் குறிப்பிட்டார். நாட்டிற்கு பல வகைகளில் முன்னோடியாக இருக்கும் தமிழ்நாட்டில் இதுபோன்ற நிகழ்வுகள் இனி எந்த காலத்திலும் நடக்காமல் தடுக்க வேண்டியது நம் அனைவரது கடமை என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தின் உண்மை நிலையை கண்டறிய சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், கள்ளக்குறிச்சியில் ஏற்பட்ட கள்ளச்சாராய மரணங்களுக்கு கனக்காத எதையும் தற்போது மட்டும் கலங்குவது ஏன் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். எதிர்க்கட்சிகள் யாரும் இதுவரை எந்த அரசியலும் செய்யாத நிலையில் முதலமைச்சரின் காணொலிதான் பல அரசியல் சந்தேகங்களை எழுப்புவதாகவும் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டுள்ளார். திமுக அரசின் விசாரணை மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லை என்று தெரிவித்த பழனிசாமி, மக்கள் துயரத்தில் இருக்கும் இந்த நேரத்திலும் வீடியோ வெளியிட்டு அவர்களை மேலும் துன்புறுத்தாதீர்கள் என்றும் எடப்பாடி பழனிசாமி வேண்டுகோள் விடுத்துள்ளார்.